அனைவருக்கும் வணக்கம். மாலைமணி குடும்ப கதைகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல்ல தமிழ் தொடர்கதைகள், குடும்ப கதைகள், சிறுகதைகள் வாங்க கேட்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேட்க போற தொடர்கதை எனக்கென்று பிறந்தவனே, அத்தியாயம் ஆறு. வாங்க கேட்கலாம். அவன் திருப்பூர் கம்பெனிக்கு வந்ததும் கார்மெண்ட்ஸில் நுழைந்து ஒரு பார்வையிட்டான். இளமதி அவனை பார்த்தாள். ஆனால் எந்த சலனமும் இல்லாமல் மறுபடி மிஷின் ஓட்டத் தொடங்கினாள். அவனுக்கு ஒரு கணம் ஆத்திரம் பொங்கியது. எவ்வளவு திமிர்! இவளை நினைத்து நாலு வருஷம் வேதனைப்பட்டேனே. சி, சின்ன வயசு சின்ன பெண் என்றெல்லாம் நினைத்தால் இவள் சின்ன புத்திக்காரி என்று மனம் குமுறியது. ஒன்னும் பெரிய பிரமாதமில்லை. வக்கீல் வைத்து ஒரே மாசத்தில் கேஸ் முடித்து விடலாம் இவளை. ஆனால் இதோடு விடக்கூடாது. எவ்வளவு கேவலம், என் மனைவி எவன் கூடவோ ஓடிப்போனாள் என்று எல்லோரும் கேலியாக பார்த்தார்களே. பணம் இருந்தா மட்டும் போதுமா? ஆள் வாட்ட சாட்டமாக நல்லா இருந்தா போதுமா என்றெல்லாம் என் காது கேட்கவே கேவலமாக பேசினாங்களே, அதற்கெல்லாம் பதில் வேண்டாமா? என்னதான் என்னை வளர்த்தவள் பணத்துக்காகத்தான் வளர்த்தாள் என்றாலும் என்னை ஒரு நாளும் மனம் நோக வைத்ததில்லை. பாசம்தான் காட்டினாலே தவிர பயப்படுத்தியது கூட இல்லை. ஆனால் இவள் கல்யாண வாழ்க்கை என்றாலே எனக்கு பயம் என்கிற அளவுக்கு செய்தவள். இவள் காதலிக்கிறாள் என்றால் அதை கல்யாணத்துக்கு முன்பு சொல்லி நிறுத்தியிருக்க வேண்டும். அதை விட்டு பணக்கார மாப்பிள்ளை கிடைத்ததும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. பணமும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் திருடிக்கிட்டா. யார் கண்டா? அம்மா சொன்னது போல நகையும் இவள் வைத்த ஆளாகத்தான் இருக்க வேண்டும். பத்து பவுன். அதற்கு மேல் அம்மா பணம் எதுவும் கொடுக்காததால் திருட முடியாது என்று ஆனதும் ஓடி போய்விட்டாள். இல்லாவிட்டால் என் கூடவே இருந்து கொண்டு இன்னும் திருடி கள்ளக்காதலனோடு உல்லாசமாக இருந்திருப்பாள். ஆத்திரம் கோபம் எல்லாம் சேர மிஷினில் வேகமாக பீஸை ஓட்டி கொண்டிருந்த இளமதியை முறைத்து பார்த்து கொண்டு நின்றவன் ஒரு முடிவுக்கு வந்தவனாக ராஜத்தை கூப்பிட்டான். ராஜம் சார், ராஜம், அந்த பொண்ணு இளமதியை என் ரூமுக்கு வர சொல்லுங்க என்று விட்டு ஆபீஸ் ரூமுக்கு போனான். ராஜம் வந்து சொன்னதும் இளமதி கூப்பிடுகிறாரா, ஏன் என்றாள். ராஜம், எதற்கும் இன்னும் ஏதாவது பண உதவி செய்ய நினைக்கிறாரோ என்னமோ, போய் பார் இளமதி. ஆனால் போய் பார்த்தாள். சார், கதவை மெதுவாக தட்டினாள். இளமதிக்கும் ஒரு நப்பாசை எழுந்தது. ஒருவேளை அவனே மனம் மாறி பணம் இன்னும் கொஞ்சம் தந்தாலும் தருவானோ? அப்ப அவ்வளவு பணம் நகை திருட்டு போயும் கூட அவளை எதுவும் கேட்காதீங்கன்னு தானே சொன்னான். பெரிய பணக்காரன். இந்த ஆறு லட்சம் அவனுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. கொஞ்சம் நப்பாசையோடு கமின் என்றதும் உள்ளே போனாள் இளமதி. அவன் ஏதோ லேப்டாப்பில் பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் இருந்தான். பின்னர், இனி நீ வேலைக்கு வர வேண்டாம் என்றான். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொன்னான் சார்? நிமிர்ந்து, என்ன? கடுமையான குரல். என்னவோ சொன்னீங்க?
மெதுவான குரல். ம், சரியா கேட்கலையா? இனிமேல் நீ வேலைக்கு வர வேணாம்னு சொன்னேன். ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? உனக்கு காரணம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உன்னோட வேலை சரியில்லை, அதனால இனிமே வர வேண்டாம். இந்த ரெண்டு நாளுக்கான சம்பளம் எப்பவும் போல சம்பள நாள் வந்து வாங்கிட்டு போ. சார், அழாக்குறையாக இளமதி, நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் சார். என்னோட வேலையில் எப்பவுமே டேமேஜ் இருக்காது சார். வேணும்னா ராஜம் அக்காவை கேட்டு பாருங்க. உன்னை பத்தி என்னை விட ராஜத்துக்கு நல்லா தெரியுமோ? இது வரைக்கும் நீ இங்கே இருந்து எவ்வளவு பீஸ் திருடிட்டு போயிருக்கேன்னு கணக்கு பார்த்துட்டு உன் மேல நடவடிக்கை எடுக்கிறேன். அது வரைக்கும் நீ இங்கே இருந்தா இன்னும் திருட்டு போகும். அதனாலதான் இப்பவே நிறுத்துறேன். என்னது திருட்டா? திருடினேனா நானா? இது அநியாயம். ஏன் என் மேல எப்ப பார்த்தாலும் திருடின்னு பழி போடுறீங்க? ஏன்னா ஒண்ணும் இல்லாததை சொல்லலையே, நீ செஞ்சதை தானே சொல்றேன். நான் திருடல, நான் திருடல. அந்த பணம்லாம் எப்படி காணாம போச்சுன்னே எனக்கு தெரியாது. பணத்துக்கு ரெக்க இருக்குது, பறந்து போச்சு. நக்கலாக சொன்னவன் எழுந்து அவள் அருகில் வந்தவன் சட்டென அவள் கழுத்தில் கைகளை வைத்தான். அப்படியே தள்ளி சுவரில் வைத்து அழுத்த கழுத்து நெறிபட இளமதிக்கு மூச்சு முட்டியது. எவ்வளவு திமிர் ஏண்டி, கல்யாணமான ஒரே மாசத்துல ரெண்டரை லட்சம் பணம், பத்து பவுன் தாலிக்கொடி எல்லாம் திருடிட்டு கள்ளக்காதலனோடு ஓடுவேன், சந்தோஷமா குடும்பம் நடத்தி புள்ள பெத்துக்குவேன். என்னை என்ன இளிச்சவாயின்னு நினைச்சியா இல்ல தியாகின்னு நினைச்சியா? உனக்கு வேலையும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து இன்னும் உன் செலவுக்கெல்லாம் பணமும் கொடுக்கறதுக்கு. அதற்குள் அரைக்கதவு தட்டும் சப்தம் கேட்டது. அவள் கழுத்திலிருந்து கைகளை எடுத்தான். அவள் மூச்சுக்கு திணறினாள். கழுத்தில் இன்னமும் வலி போகவில்லை. அவ்வளவு வலியை விட அவன் பேசிய வார்த்தைகள் அதிகம் வலித்தன. பணம் திருடினேன், நகை திருடினேன், கள்ளக்காதலனோடு ஓடினேன், அவனோட குடும்பம் நடத்தி புள்ள பெத்துக்கிட்டேன்னு இன்னும் என்னென்ன பழிதான் போடுவான். ஆனால் எதுவும் பேச முடியாமல் குரல் வளை வலியெடுத்தது. உள்ளே வந்த அவனின் பி ஏ ரவி, சார் இன்னைக்கு புது ஆர்டர் பேச வரதா சொன்னாங்க, இந்த டைம் வர சொன்னீங்க. ஓகே வர சொல்லுங்க என்ற சிவா, ரவி சார் இந்த பொண்ணுகிட்ட எல்லாம் கணக்கு முடிச்சிட்டு இப்பவே வெளியே அனுப்பு என்றான். ரவி ஒரு நிமிடம் திகைத்தான். சார் இளமதி நான் சொல்றதை செய்யுங்க, கெட் அவுட் என்றவன் லேப்டாப்பில் பார்க்க ஆரம்பித்தான். ரவி இளமதியை கொஞ்சம் பரிதாபமாக பார்த்தபடி அவள் மெஷின் அருகே வந்தான். இளமதியும் வந்து அவள் பர்ஸ் போன் எடுத்தாள். வெண்ணிலா, ராஜம் எல்லோருமே அவளையே பார்த்தார்கள். என்ன, ஏன் இளமதி, என்ன ஆச்சு? அவளால் பதில் சொல்ல முடியாமல் அழுகை வர உதட்டை பற்களால் கடித்து அழுகையை அடக்கினாள். ரவிதான் சார் இளமதிய வேலைக்கு வேணான்னு சொல்லிட்டார். என்னது? எல்லாருக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஏன் ஏன் அப்படி சொன்னார்? தெரியலையே. வேகமாக எல்லோருக்கும் செய்தி பரவ எல்லோர் பார்வையும் பரிதாபமாக அவளை பார்க்க அதை தாங்க முடியாமல் இளமதி அவளுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியேறினாள்.
அவன் கழுத்தை நெரித்தது. கைகாலெல்லாம் நடுங்கியது. தடுமாற்றத்துடன் வெளியில் வந்து அங்கிருந்த பெஞ்சில் உட்கார்ந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். பர்சில் போன் ஒலித்தது. அதை எடுக்க கூட தோன்றாமல் வெளியில் போய் பஸ்ஸுக்கு நடக்கத் தொடங்கினாள். பஸ் ஸ்டாப்பில் அரை மணி நேரம் ஆகும் பஸ் வர. பஸ் ஸ்டாப்பில் நின்று அழுவதால் என்ன பயன்? ஏனோ ரொம்ப நாளாக அழுது கொண்டே இருப்பதாலோ என்னவோ ஆத்திரத்தில் அழுகை வந்ததை தவிர அடுத்து என்ன செய்வது என்று புத்தி யோசிக்க சொன்னது. இப்போது உடனடியாக வேலை தேடுவதுதான் நல்லது. ஏதாவது அடுத்த கார்மெண்ட்ஸ் பார்க்க வேண்டியதுதான். என்ன செய்யலாம்? வேலைக்கு போய் மட்டும் என்ன பலன்? இன்னும் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ. முன்பு பண்ணிய முடிவு போல பேசாமல் இப்போதே அம்மாவை ஏதாவது இல்லத்தில் சேர்த்துவிட்டு குழந்தையும் தானும் செத்து விடலாமா? யோசித்து நின்றவள் பஸ்ஸை தவற விட்டாள். ஆள் இல்லாததால் நிற்காமல் பஸ் போன பிறகே கவனித்தவள், சரி இனிமேல் இவள் வீட்டு பஸ் ஸ்டாப்புக்கு போகும் பஸ் வரை இன்னும் அரை மணி நேரம் ஆகும். அதற்குள் ஏதாவது கார்மெண்ட்ஸ் இருக்கிறதா என்று போனை எடுத்து ஆன்லைனில் தேட ஆரம்பித்தாள். ஒரு பெரிய கார்மெண்ட்ஸ், எப்படியும் போனால் வேலை கிடைக்கும் என்ற கேரண்டி இருக்கும் என்று நினைத்து அடுத்து வந்த பஸ்ஸில் ஏறினாள். அதில் போய் இறங்கினாள். கொஞ்ச தூரம் நடந்தாள். அந்த கம்பெனிக்கு போகும் வழி. அந்த கம்பெனிக்குள் நுழைந்து செக்யூரிட்டியிடம் வேலைக்கு என்றதும் உள்ளே விட்டார்கள். நேராக போய் அங்கிருந்த சூப்பர்வைசரை பார்க்க தையல் தெரியும் என்றதும் இதற்கு முன் எங்கே வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, எவ்வளவு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொன்னதும் ஏன் அங்கேருந்து நின்னீங்க அடுத்த கேள்வி. ஒரு வினாடி யோசித்தவள் அங்கு போக கொஞ்சம் தூரமாக இருக்கு, வீட்டுல குழந்தை இருக்கு, பக்கமா இருந்தா பரவாயில்லன்னு பார்க்கிறேன் என்றாள். ஓகே, இன்னைக்கே ஜாயின் பண்றீங்களா? மனசு இருக்கும் நிலையில் குழப்பமில்லாமல் தைக்க முடியுமா என்று யோசிக்க, போய் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி காமிங்க, பார்த்துட்டு நல்லா இருந்தா சொல்வாங்க. ம் சரி சார் என்று போனாள் இளமதி. போகும்போது இவரை இந்த முதலாளியா இல்ல மேனேஜரா, இவரை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே, எங்கேன்னு ஞாபகம் வரவில்லை. ஸ்டிச் பண்ணியதும் ஓகே நீங்க ஜாயின் பண்ணலாம், எப்போ வர்றீங்க சூப்பர்வைசர் கேட்டதும் நாளைக்கு வர்றேன் மேம் என்று விட்டு கம்பெனி பஸ் வருமா, உங்க வீடு எங்கே இருக்கு சொன்னாள். ம் வரும், காலை ஏழு முப்பதுக்கு வந்துடும், அங்கே நீங்க மிஸ் பண்ணிட்டா அவுட் பஸ் பிடிச்சுதான் வரணும். மறுநாள் காலை அவர்கள் சொன்னபடி பஸ்ஸில் ஏறி புது கம்பெனிக்கு போனாள். சூப்பர்வைசர் உள்ளே போய் ஓனரை பாருங்க என கூறவும் ஏன் புரியாமல் போய் பார்த்தாள். இவள் உள்ளே போன போது அங்கே சிவா உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் திடுக்கிட்டவளாக ஓனரை பார்க்க, அவர் இங்க வேலை இல்லம்மா, நேத்தே சொல்லலாம்னு நினைச்சேன், உன் போன் நம்பர் இல்ல, இல்லைன்னா போன் பண்ணி சொல்லியிருப்பேன், இப்ப நீ போகலாம். நேற்று வராத ஞாபகம் இப்போது வந்தது. ஆமாம், இந்த ஓனரை அவளின் கல்யாணத்தில் சிவா ஃப்ரெண்டு என்று வந்திருந்தான். சிவபிரகாஷ் எகத்தாளமான ஒரு பார்வை பார்த்தான். அவனை வெறித்து கொண்டே வெளியேறினாள் இளமதி. பஸ் ஏற ஸ்டாப்பில் நின்றபோது அன்னைக்கு எடுத்த முடிவுதான் சரி என்று தோன்றியது. அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு தானும் விஜயும் போய் சேரலாம். அம்மாவை காப்பாற்றிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் இருபது வயது வரை அவளை வளர்த்தவள். விஜி குழந்தை, ஆனால் அவள் உடல்நிலைதான் பிரச்சனை.
இப்போது அந்த பிரச்சனை இல்லாவிட்டால் இவன் என்ன வேலை தரது? வேறு கம்பெனியா இல்லை. பஸ் வர இன்னும் கொஞ்ச நேரமாகும். அதற்குள் ஓல்டேஜ் ஹோம் எங்க இருக்குன்னு பார்க்கலாம் என்று கூகுளில் தேடினாள். அவள் இடத்திற்கு பத்து கிலோமீட்டர் தொலைவிலேயே ஒரு ஹோம் இருந்தது. மாதம் குறைந்தது செலவு ஐந்தாயிரம் கட்டணம். இப்போது கையில் இருக்கும் பணம் மருந்து மாத்திரை செலவுகளோடு ஆறேழு மாதங்கள் தான் வரும். பார்க்கலாம், பாப்பாவுக்கு நாள் வரும் வரைக்கும் வேலைக்கு போனால் அதில் கொஞ்சம் சேமித்தால் இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் அம்மாவுக்கு பணம் கட்ட முடியும். விஜயின் ஆபரேஷனுக்காக கடைசி நம்பிக்கையாக அவளின் அப்பா தான் தெரிந்தான். ஆனால் அது இன்று முழுமையாக பொய்த்து போனது. அவனுக்கு ஏன் இவ்வளவு வன்மம் அவள் மேல்? படித்து கொண்டிருந்த சிறுபெண்ணை பாதியில் படிப்பை கெடுத்து கல்யாணம் செய்து அவள் மேல் இல்லாத பழியெல்லாம் போட்டு ஏன் இப்படி சித்திரவதை செய்கிறார்கள் அவன் அம்மாவும் அவனும்? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அந்த பணம் அவள் மாமியார் தான் ஏதோ செய்திருக்க வேண்டும். என்னவென்று கண்டுபிடிக்க முடியவில்லையே தவிர. ஆனால் நகை, அதற்கு என்ன சொல்வது? கழுத்தில் அவன் விரல் பதிந்தது இன்னும் வலித்தது. விட்டால் கொன்றே இருப்பானோ? மனசுக்குள் ஆத்திரம். இவ்வளவும் செய்தவன் அவன் இவளை கேட்கிறான். இல்லாத பொய்க்குற்றம் சுமத்தியது மட்டுமில்லாமல் உனக்கு வேலையும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து செலவுக்கு பணம் கொடுப்பேனான்னு. இம் எவ்வளவு திமிர்! பணக்காரன் என்றால் அவன் பணம் அவனோடு. வேலையை விட்டு துரத்தினான் சரி, அதோடு விட வேண்டியதுதானே? இன்னொரு இடத்தில் வேலைக்கு போனால் எதற்கு துரத்தினான்? இவ்வளவு தப்பு செய்த அவன் கெத்தாக காரில் ஊர் ஊராக சுற்றும் போது நான் ஏன் சாகணும்? என் குழந்தை சிறு பிஞ்சு, அது என்ன பாவம் செய்தது? விடக்கூடாது, வாழ்ந்து காட்டணும் அவன் முன்னால். இந்த கம்பெனி இல்லாவிட்டால் என்ன, திருப்பூர் மொத்தமுமா வாங்கிடுவான்? இல்ல தமிழ்நாட்டையே வாங்குவானா? விடுவதில்லை இனிமேல். அப்போதைய இளமதி இல்லைன்னு காண்பிக்கிறேன் அவனுக்கு. மனதுக்குள் ஏதோ ஒரு உறுதியோடு பஸ் விட்டு இறங்கி வீட்டுக்கு நடந்தாள். வீட்டிற்குள் நுழைந்து அம்மாவையும் மகளையும் பார்த்ததும் கொஞ்சம் மனம் தளர்ந்தது. இவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு நான் என்னதான் செய்ய முடியும்? மாலை ஐந்து மணிக்கெல்லாம் வெண்ணிலா, ரவி, ராஜம் எல்லோரும் வீட்டுக்கு வந்தார்கள். வந்தவர்களும் வேலைக்கு ஏன் வேணான்னு சொன்னார்னே தெரியலையே என்று பேச, இப்ப என்ன வேறு கம்பெனியில போய் பார்க்கலாம் இளமதி என்று ரவி சொன்னான். அவள் வேறு கம்பெனியில் நடந்த கதையை சொல்லவில்லை. ஆனால் எனக்கு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறத விட வேற ஏதாச்சும் செய்யலான்னு யோசிக்கிறேன் என்றாள் இளமதி. ம் நீ நல்ல டெய்லர், அதுக்கு ரிலேட்டடா ஏதாவது யோசிக்கலாம். ஆனால் இப்ப பாப்பாவுக்கு ஆபரேஷனுக்கு என்ன பண்றது? அது இன்னும் ரெண்டு மாசம். அதுக்கு மேல எதுவும் பிரச்சனை இல்லைன்னா இன்னும் ரெண்டு மூணு மாசம் கூட ஆகலாம். அதற்கு முன்னால வயிற்றுப்பாட்டுக்கு வழி பண்ணணும் என்றாள் இளமதி.